இன்றைய முக்கிய நிகழ்வுகள் புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம் கவர்னரின் செயலராக காரைக்கால் கலெக்டர் நியமனம் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மீனவ அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பு ஏராளமான சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் கண்டு வியப்பு புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர் கவர்னரின் செயலராக மணிகண்டன் நியமிக்கப்பட்டுள்ளார் சீனியர் அரசு செயலரான தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹருக்கு தொழில் வணிகம் வனம் கல்வி அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அரசு செயலர் முத்தம்மா பதவி உயர்வு பெற்று வளர்ச்சி ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார் அவருக்கு திட்டம் ஆராய்ச்சி போக்குவரத்து மின்துறை பொருள் வழங்கல் துறை பொதுப்பணித்துறை தகவல் தொழில்நுட்பம் ஆதிதிராவிட நலத்துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது காரைக்கால் மாவட்ட கலெக்டர் மணிகண்டன் கவர்னரின் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார் அவருக்கு சுற்றுலா மீன்வளத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கவர்னரின் அரசு செயலராக இருந்த நெடுஞ்செழியன் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வேளாண் கால்நடை இந்து சமய அறநிலையத்துறை கலை பண்பாட்டுத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிரிவு ஐஏஎஸ் அதிகாரியான சுந்தரேசன் அருணாச்சல பிரதேசத்தில் இருந்து புதுச்சேரிக்கு கடந்த செப்டம்பரில் மாற்றம் செய்யப்பட்டார் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் நான்கில் புதுச்சேரி பணியில் சேர்ந்தார் ஆனால் நான்கு மாதம் கடந்தும் அவருக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை தற்போது அவருக்கு சமூக நலத்துறை பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை பொருளாதாரம் புள்ளியல் விளையாட்டு இளைஞர் நலத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடந்த பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் துவக்கி வைத்து பார்வையிட்டனர் இதனை ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு புகைப்படம் எடுத்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர் புதுச்சேரியில் பாரம்பரிய பழமையான கார்கள் இருசக்கர வாகனங்களின் கண்காட்சி கடற்கரை சாலையில் நேற்று மாலை நடைபெற்றது இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பழமையான பாரம்பரிய கார்கள் பதினைந்திற்கும் மேற்பட்ட பழமையான இருசக்கர வாகனங்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டது இக்கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன் திருமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த கார்களை துணைநிலை ஆளுநர் முதலமைச்சர் ஆகியோர் பார்வையிட்டனர் அதில் தென்னிந்திய அளவில் முதல் சௌரலட் வகை கார்களை கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த ராஜேஷ் அம்பால் என்பவர் காட்சிப்படுத்தியிருந்தார் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாங்கப்பட்ட அந்த கார் மதுரையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது காரில் மறைந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு பெருந்தலைவர் காமராஜர் ஆகியோர் பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அக்காரின் பின்பக்க இருக்கையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டனர் காட்சிப்படுத்தப்பட்ட கார்களின் பழமை பாரம்பரியம் அவை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு குறித்து அந்தந்த கார்களின் அருகே தகவலாக வைக்கப்பட்டிருந்தது இந்த கார் கண்காட்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர் வண்டி ஸோ பியேட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி இந்தியாவில் சுடுவானது இது வந்து செவன்டி த்ரீ மாடல் ஃபஸ்ட்டு ஃபியேட் மில்லிசென்ட் வந்தது அதான் ஃபியட் எலிகன்ட் வந்தது ஃபியட் செலக்ட்னு வந்தது ஃபியட் சூப்பர் செலெக்டன்னு வந்தது ஃபியட் டிலைட் வந்தது டிலைட் ஆந்தும் இது பிரசிடென்ட்டு அப்புறம் லாஸ்ட் பத்மினி நைன்டிஸில் ப்ரீமியர் பத்மினின்னு வந்தது அழைய வரைக்கும் இந்த வண்டி ஃபியேட்டர் வந்தது ரொம்ப

அந்த ஓல்டு காசு எல்லாம் வந்து டிவில பாத்துருக்கோம் ஹாலிவுட்ல இருந்து பாத்துருக்கோம் இந்த மாதிரி பானிச்சல் எக்ஸிபிஷன் போட்டிருக்கு மக்கள் பாக்கிறது கொஞ்சம் நல்லா அழகா இருக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரேரான கார்ஸ் இதெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கு அழகா இருக்கு இது மாதிரி இருக்கும் சூப்பரா நல்லா இருக்கு இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு பேட்டரி கார்ஸ் எல்லாம் பார்க்கும் போது இதெல்லாம் பழைய காசு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓல்டுன்ற மாதிரி எல்லாம் வந்து சூப்பரா நல்லா பிரைட்டா அழகா இருக்கு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு பாக்கிறதுக்கு அழகா இருக்கு தேங்க்யூ இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட எட்டு காரைக்கால் மீனவர்களை மீட்காத மத்திய மாநில அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது உள்ளவர்களை உடனடியாக மீட்க கோரி உறவினர்கள் மல்க கோரிக்கை காரைக்கால் சேர்ந்த ஆனந்த வேலு என்பவருக்கு சொந்தமான விசைப்படையில் கிளிஞ்சல் மேட்டை சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர் அவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி மீனவர்களை சிறைப்பிடித்தனர் துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் கடந்த எட்டு நாட்களாக இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளனர் சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக மீட்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து புதுச்சேரி மீனவர் விடுதலை வேங்கை அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மீனவர் விடுதலை வேங்கையின் அமைப்பாளர் மங்கியர் செல்வன் தலைமையில் சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் மற்றும் காரைக்கால் புதுச்சேரியைச் சேர்ந்து உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசு

அவங்க இதெல்லாம் பண்ற சொல்றாங்க ஆனா நாங்க கண் கூடியா நாங்க பார்த்தாதானே சார் நம்ப முடியும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க நாங்க பார்த்தாதானே சார் நம்ப முடியும் சரியாயிடும் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க எதுவுமே எங்களுக்கு அது எங்களுக்கு சரியா வரல சார் அவங்க வந்து எங்க அரசாங்கம் அது கையில எடுத்து எங்களுக்கு அதை செய்யணும் சார் அதுக்கு நீங்க உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இது எல்லா இதுலயுமே போட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுவு காலம் பிறக்க நீங்க உதவணும் சார்

புதுவை நேரு வீதியில் உள்ள சிவவல்லி விழாஸ் வைர நகை கண்காட்சி இன்று முதல் வருகின்ற ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது விழாவை சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸின் உரிமையாளர் திரு சிவசங்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார் கண்காட்சியில் வைரத்திலான மோதிரம் தோடு மூக்குத்தி கம்மல் செயின் நெக்லஸ் ஆரம் போன்ற பல வகையான வைரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இக்கண்காட்சியில் பொதுமக்கள் உட்பட வாடிக்கையாளர்கள் பலர் நேரில் சென்று நகைகளை உற்சாகத்துடன் வாங்கி சென்றனர் தொகுதிக்கு உட்பட்ட ரேஷன் கடைகளில் இலவச அரிசியை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜெய் சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார் புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என அரசு அறிவித்தது அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது அதன்படி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரேஷன் கடையில் இலவச அரிசியை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அரசூர் பொறையூர் சேந்தநத்தம் அகரம் கூடப்பாக்கம் பிள்ளையார்குப்பம் ராமநாதபுரம் தொண்டமானத்தம் கரசூர் சேதராப்பட்டு ஆகிய பகுதியில் உள்ள ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு ரேஷன் அரிசி வழங்கி தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் தொகுதி தலைவர் முரளி கிளை தலைவர்கள் கேந்திர பொறுப்பாளர்கள் முக்கிய நிர்வாகிகள் அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர் ஸ்ரீ ஜீவரக்ஷா ஆயுர்வேத சிகிச்சை மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார் புதுச்சேரி மரப்பாலம் சிக்னல் அருகில் ஸ்ரீ ஜீவரக்ஷா ஆயுர்வேத சிகிச்சை மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார் ஸ்ரீ ஜீவரக்ஷா ஆயுர்வேத சிகிச்சை மைய திறப்பு விழாவில் கண்ணன் விஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது மேலும் இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எம்எல்ஏ லட்சுமி காந்தன் முதலியார்பேட்டை தொகுதி எம்எல்ஏ சம்பத் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கந்தசாமி காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் ஹரி பிரசாத் டாக்டர் ஆர்த்தி ஹரிபிரசாத் சீனிவாசன் காஞ்சனா சுந்தரம் காந்திமதி சுந்தரம் சத்யநாராயணன் ஆகியோர் விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று கௌரவித்தனர்

பள்ளி கல்வித்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மூன்றாம் வட்டத்தின் வட்டார விளையாட்டுப் போட்டியில் பி எம் ஏம்பலம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர் புதுவை பள்ளி கல்வித்துறையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மூன்றாம் வட்டத்தின் வட்டார விளையாட்டுப் போட்டியில் ஹாக்கி கூடைப்பந்து வாலிபால் கொக்கோ கையடிப்பந்து பூப்பந்து இறகுப்பந்து கேரம் யோகா மற்றும் தடகள உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு நூற்றி எண்பத்தி ஓரு முதல் பரிசு உட்பட முன்னூற்றி அறுபது பரிசுகளுக்கு மேல் பெற்று பிஎம் ஸ்ரீ ஏம்பலம் அரசு மேல்நிலை பள்ளி சாதனை படைத்தது இதுவரை எந்த ஒரு பள்ளியும் நிகழ்த்தாத வரலாற்று சாதனையாகும் மேலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் இப்பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு சாதனை படைத்துள்ளனர் குறிப்பாக அகில இந்திய அளவில் நடைபெறும் பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய போட்டியில் அதிகபட்சமாக இப்பள்ளியின் பத்தொன்பது மாணவ மாணவியர்கள் புதுவை பள்ளி அணியின் சார்பாக கலந்து கொண்டு சாதனை படைத்தனர் வட்டார விளையாட்டுப் போட்டி மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி தேசிய பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி தேசிய போட்டி மற்றும் பள்ளியின் வருடாந்திர விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார் நிகழ்ச்சியில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியை ராஜராஜேஸ்வரி வரவேற்புரை வழங்கினார் உடற்கல்வியலாளர் முனைவர் பழனி ஆண்டறிக்கை வாசித்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் துணை முதல்வர் ராஜகோபால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார் இந்நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் இறுதியாக உடற்கல்வி ஆசிரியை சந்தோஷி நன்றி உரையாற்றினார் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில அளவிலான கராத்தே போட்டியில் அரியாங்குப்பம் இமாகட் பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் பரிசுகளை கைப்பற்றி சாதனை படைத்தனர் புதுவை தனியார் பள்ளியில் கடந்த இரண்டாம் தேதி அன்று நடைபெற்ற தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில அளவிலான கராத்தே போட்டியில் அரியாங்குப்பம் இமாகக்லேட் பள்ளியின் மாணவர்கள் சிறப்பாக பங்கேற்று பரிசுகளை கைப்பற்றி பெருமை சேர்த்துள்ளனர் இதில் பள்ளி மாணவ மாணவிகள் பதினோரு முதல் பரிசையும் பனிரெண்டு இரண்டாம் பரிசையும் பதினெட்டு மூன்றாம் பரிசையும் பெற்று சாதனை படைத்தனர் இந்த சாதனையை பள்ளியின் முதல்வரிடம் மாணவர்கள் இன்று சமர்ப்பித்தனர் முதல்வர் அவர்களை பாராட்டி எதிர்காலத்திலும் மேலும் உயர்ந்த வெற்றிகளை பெற வாழ்த்தினார் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் வெற்றியை பாராட்டி அவர்களை ஊக்கப்படுத்தினார் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவில் எம்எல்ஏக்கள் ஜான்குமார் சிவசங்கர் ரிச்சர்ட் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கியும் ஆலயங்களில் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்தீஸ்வரி மண்டபத்தில் கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் சிவசங்கர் ரிச்சர்ட் ஆகியோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி மளிகை பொருட்கள் ஆகிய தொகுப்பினையும் மற்றும் புடவையும் வழங்கப்பட்டது மேலும் மகளிர்களுக்கு இரண்டு சக்கர வாகனத்திற்கான எல்எல்ஆர் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் ஆயிரம் நபர்களுக்கு மேல் பிரியாணி வழங்கப்பட்டது மேலும் தொகுதியின் பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் ஆதரவாளர்கள் அன்னதானம் வழங்கினர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர் மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிரடி இடமாற்றம் கவர்னரின் செயலராக காரைக்கால் கலெக்டர் நியமனம் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து மீனவ அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் இலங்கை சிறையில் உள்ள காரைக்கால் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு கடற்கரை சாலையில் நடந்த பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பு ஏராளமான சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் கண்டு வியப்பு ஹளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூ டியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்